நடக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் தயவு செய்து அந்த வாகன ஓட்டிகளை கண்ட்ரோல் பண்ணி மாட்டு வண்டி ஓட்டுவதற்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமலும் பாதுகாப்பாகவும் நடத்தி தருமாறு விழா கமிட்டி சார்பாக பணிவோடு கேட்டுக்கிறோம். சின்னமாட்டில் 24 மாடுகள், அதிலே முதல் சுற்றுகளில் 12, இரண்டாவது சுற்றுகளில் 12. விழா கமிட்டியாளர்கள் இந்த போட்டியை விரைவாக நடத்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன்.
தள்ளி வாங்க, ஓஞ்சி விடும்.
போங்க போங்க போயிருப்போம்.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மரளை செல்விய. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் பிறகு மறைந்து விடுவிக்கிறார்.
என்னாச்சு?
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மரளை செல்வி வாழ மாணிக்க மோனீஸ்வரர்.
நீங்க தான் கண்ணாடியில் பார்க்கலையா?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தொண்டைமான் என்ற பம்புலி வெண்ணாமதி பம்புலி கருப்பையாம்பலம் போட்டுபா போட்டுபா. மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். நாளை மறிச்சிக்காம விரசு ஓட்டு விரசு ஓட்டு விரசு ஓட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் மரளை செல்வி. ஓட்டு வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லத்தேவர் வாழ் அம்மன் பெற்ற கருப்புசாமி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் அம்மன் பெற்ற கருப்புசாமி புதுப்பட்டி கே அம்பாள் வாகன ஊரார புரியுட்டியா ஊரார புரியுட்டியா போட்டு அரே கார் மெதுவா கார் மெதுவா கார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பசாமி. புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் வாழற மாணிக்க மோனீஸ்வரர். இரண்டாவது பரிசு தொண்டைமான் என்றால் பழனிசெல்வா கருப்பையம்பலா பொன்கொண்டப்பட்டு ராமசாமி நினைவாக கருணாநிதி தேவார். ரோட்டாரி உள்ளோட்டு கவன வளைவு உள்வளைவு உள்வளைவு. நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாடு வெட்டைக்காடு கொட்டாடி பெற்று, இரண்டாவது பரிசு தட்டி சென்ற மாடு புதுப்பட்டி கே என்றால் வாழரமாடிக்கு மௌலீஸ்வரன் மீனை சேர்ந்த நந்தகுமார். மூன்றாவது பரிசு தட்டி சென்ற மாடு விராமதி தையலாகி விருப்பைய கூடார் செல்வேந்திர சுந்தராஜ சேர்வாய். நான்காவது பரிசு தட்டி சென்ற மாடு தரணி சித்தார் சேரிகாத்த ஐயனார் தெங்கரை விஷ்ணுவர்கள் வாதரமாணிக்க மௌலீஸ்வரர். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதல் பரிசு மெதுவாப்படுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பசாமி புதுப்பட்டி கே அம்பாள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பொன்கொண்டப்பட்டி ராமச தரணிச்செல்வம் கருப்பையாம்பலம் விடுவாக. அருமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கிருஷ்ணப்பட்டி கல்யாணி சாமிகளை சின்ன கோகுலாபுரம் தாயம்பாளா புதுப்பட்டி கே அம்பாளா ஆறு மாணிக்க கோடி பெருனா ஐயனார் எஸ்எம்எஸ் செல்வராஜா
அப்படியே போய்க்குங்க ப்ரோ. ஆமாம் ப்ரோ, எல்லாம் மொத்தையாக வருதுல்ல. நீங்கள் எங்கே ஊற கட்ட வேணாம்.
உள்ள போய் காரி பட்டிட்டீங்க மகளே, உள்ள போய் காரி பட்டிட்டீங்க மகளே. போட்டுப்பா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அம்மன் பெற்ற கருப்பு சாமியரை தஞ்சை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் ஓட்டேரி சாரதி நல்ல சேவர்.
போங்க போங்க ப்ரோ, போங்க
மெதுவா போட்டு மெதுவா போட்டுமே. கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக கல்யாணி கருப்ப சாமிதுரை சின்ன கோகுலாபுரம் தாயம்பாள் புதுப்பட்டி கே அம்பாள். வாழரை மாணிக்க மோனீஸ்வரன் ஓட்டி வந்த சாரதி கேட்கப்பட்டி சிவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பொன்கொண்டப்பட்டு கருணாநிதி தேவார். தொண்டைமான் முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K Ambal K S P Ganapathi. Thanjai மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பசாமி வாழர மாணிக்க மோனீஸ்வரர்.
போய்க்குங்க ப்ரோ, போய்க்குங்க ப்ரோ. அந்த பக்கம் போங்க ப்ரோ,
இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பைக் வா பைக் வா பைக் வா சொன்ன பைக் வந்துருவா.
போய்க்குங்க. மாடு பக்கத்தில் வருது பாருங்க.
பைக் வந்து பைக் வந்து ஓட்டாளி சத்தம் வாங்க, புல்லட் வரிய வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பு சாமிதுரை புதுப்பட்டி கே அம்பாள். வாழற மாணிக்க மோனீஸ்வரர். கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பொன்கொண்ட பெட்டியா மதுரை மாவட்டம் தூரங்குளம் ஐயப்பன் கரும்பு செல்வம் 18 கருப்பர் கூம்பல்லம் விசை வேணுகாவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு வீரராயபுரம் கவி யாழினி ஜானகி அம்மாள் PMK Sridhara கடுமையான போராட்டம். இப்போ ஒழுங்கா கைலாசம் பேர் இல்ல, ஓட்டாளி பேர் கேட்டாப்பா. அந்த கார் மெதுவாப்பட்டு, கார் மெதுவாப்பட்டு.
எங்கேனாச்சும் பெரிய கேப்பு ரோடு எதுவும் இருந்துச்சுன்னா அப்போ மட்டும் விடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு அம்மன் பெற்ற கருப்பு சாமி அந்த மூணாவது இடத்துல அதை மட்டும் கேட்டா மூணாவது.
ஆ இப்போ உரக்கட்டாங்க மாடு வரும்.
முதல் பரிசு பெறுவதற்கு அம்மன் பெற்ற கருப்பு சாமி துறை வாழற மாணிக்க மோனீஸ்வரர். புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே எம்பால் KMP Ganapathi. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கேட்கப்பட்டு கல்யாணி சாமிதுரை சின்ன கோவிலாபுரம் தாயம்மாள் புதுப்பட்டி கே அம்பாள்.
ஆ போய்க்கண்ணே,
மீண்டும் வாழற மாணிக்க மூன்றாவது நான்காவது கடுமையான போராட்டம்.
பார்த்துங்க. எது வந்துடாம கொடி.
முதல் பரிசு பெறுவதற்கு எண்டிப்பட்டி நல்லுவா, கேகேப்பட்டி சிவாவா, எட்டுச்சேரி மோகுவா. கடுமையான போராட்டம். சார் மெதுவா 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 மெதுவா. வீடியோல மைக்கு கேட்டாக்க அடுத்த ஊருக்கு கொடுக்குறாங்க. இல்லைன்னா அந்த ஆலக்கார் கொடுக்க நான்
போய்க்குங்க ப்ரோ, போய்க்குங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன் பெற்ற கருப்பை சாட்டுகிறாய். கோட்டையில ரெண்டாவது மாடு இல்லையா? கோட்டை குடிச்சிடான் போவ. முதல் பரிசு பெறுவதற்கு அம்மன் பெற்று கருப்பு சாமி திருப்பட்டி கே அம்பாள். வாழற மாணிக்க மோனீஸ்வரர். இரண்டாயிரம் மாணிக்க மீண்டும் மோனீஸ்வரன் இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தோரங்குளம் ஐயப்பன் கருப்பு
ஏ கைலாசு வா.
போங்க போங்க, அப்படியே போயிருங்க. கேப்பு கிடச்சா ஏறிடுங்க. ரோட்டை விட்டு வந்து இறக்கிறாங்க.
கடுமையான போராட்டங்களை ஐந்தாவதாக மருந்தூர்
இங்கே ஏறாங்க ஏறாங்க. இப்போ இப்போ ஏறிடுங்க. இங்கே மேடு மேடு மேடு.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருத்த சாமி துணாய் புதுப்பட்டி கே அம்பாள் வாழற மாணிக்க மோனீஸ்வரர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கேகேப்பட்டி கல்யாணி சாமி துணை சின்ன வேங்கடாபுரம் தாயம்மாள் புதுப்பட்டி கே அம்பாள் வாழற மாணிக்க மீண்டும் மோனீஸ்வரர். கூம்பள்ளம் சசி ஓட்டியிருந்து சார் அலுவலகத்தை சேர்ந்த சலீம், எம்பிப்பட்டியை சேர்ந்த நல்ல தேவரா, கேகேப்பட்டி சிவாவா, கருவிடைச்சேரியை சேர்ந்த விஸ்வாவா.
அப்படியே போங்க ப்ரோ.
கடுமையான போராட்டம். மணிகட்டி மகாலிங்கவா. அண்ணா கொடியில போய் அட்வான்ஸ் திருப்பிடுங்க. கொடிக்கு போயிருங்க, கொடியை போய் சுத்திருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பு சாமிகளை புதுப்பட்டி அம்பாள் வாழற மாணிக்க மோனீஸ்வரன் ஒரு மாடு தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு. மீண்டும் இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே கே கருமசாமி கவனம். கடுமையான போராட்டத்திற்கு சின்ன வீரராபுரம் தாயம்மாள் முதல் ஆட்டதாக. அண்ணா அட்வான்ஸ் போய் திருப்பிடுங்க. அண்ணா அட்வான்ஸ் போய் திருப்பிடுங்க. மாடு வந்துருச்சுங்க. அட்வான்ஸ் போய் திருப்பிடுங்க. அட்வான்ஸ் போயிரு போயிரு போயிரு. அட்வான்ஸ் போயிரு. திருப்பிடுங்க திருப்பிடுங்க திருப்பிடுங்க. மாடு வந்துருச்சுங்க. திருப்பிடுங்க திருப்பிடுங்க.
கொஞ்சம் மெதுவாக போங்க, மெதுவாக போங்க.
பாருங்க பாருங்க போடுமா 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 போடுமா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் சின்ன வீரராபுரம் தாயம்மாள் வாழற மாணிக்க மோனீஸ்வரர். இரண்டாவது அம்மன்பட்டி கருப்புசாமி, மூன்றாவதாக கூம்பல்லா.
அப்படி தான் இருக்கக்கூடாது வண்டியை.
போய்க்கலாம் போய்க்கலாம் அந்த மாடு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கருவிலைச்சேரி திருவமுல ஐயனார் SMS Selvaraj. ஓட்டி வருகின்ற சாரதி கிஷோர். ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி. சின்ன கோகலாபுரம் தாயம்மாள் புதுப்பட்டி கே அம்பாள் வாழற மாணிக்க மோனீஸ்வரர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பட்டு வரப்ப சாமியார் வாழற மாணிக்க மோனீஸ்வரன் புதுப்பட்டி கே அம்பாள். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அறந்தாங்கி அருகாமல கருவிலைச்சேரி SMS Selvaraj. ஓட்டி வருகின்ற சாரதி ஹரி. நான்காவது பரிசு பெறுகின்ற சாரதி சலீம். நான்காவதாக மருங்கூர் என்எஸ்ஆர் செகிடி ஹெக்டார் எஸ்பி பட்டணம் SMS Umar. ஓட்டி வருகின்ற சாரதி மணிகத்தி மகான் லிங்கா. பைக் வாங்க, பைக் வாங்க தம்பியெல்லாம் வந்துருங்கப்பா, தங்க பிள்ளையெல்லாம் வந்துருங்கப்பா. முதலில் கூட்டி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி கல்யாண சாமி துணாய். சின்ன ஓகலாபுரம் தாயம்மாள் புதுப்பட்டி கே அம்பாள் வாழற மாணிக்க மோனீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி Indipatti K K Patti K K Patti Subha Indipatti குட்டி சரவணாய்.
bro bro side side ஏதாவது உங்களுக்கு ரைட் சைடு விடுங்க மாடை.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்ப சாமி துணாய்.
விடுங்க விடுங்க, நிறுத்துங்க. விடுங்க விடுங்க.
புதுப்பட்டி கே அம்பாள் வாழற மாணிக்க மோனீஸ்வரர்.
ஏறுங்க ஏறு ஏறி இருங்க. போங்க ப்ரோ, அந்த மாடு கிராஸ் ஆகுங்க.
துணைச்சாரது இல்லாம ஐயா, ஐயா துணைச்சாரது இல்லாம போனாரு. ஆ நீங்க பிரேமிங்க தான் இப்ப சரியா? ஆமி பெருசா கொடுக்குறாரு. அழைப்பா மேல போய்க்கவா?
போயிருந்தா.
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா தேனி மாவட்டமா? முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சின்ன வேகராபுரம் தாயம்மாள் புதுப்பட்டி அம்பாள் வாழ மாணிக்க மோனீஸ்வரர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மீண்டும் வாழற மாணிக்க மோனீஸ்வரர் அம்மன் பேட்டையை சேர்ந்த கருப்பசாமி புதுப்பட்டி கேஎம்பாள் பூசிகாசு போட்டுப்பா போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? முதலில் எடுத்து முதல் பரிசு மருந்தூர் என்எஸ்எல் தகுடி அத்தரா. கடுமையான போராட்டம். திருவூர் ஐயனார் எழுபடை சேரியா. போட்டு மெதுவா போட்டு மெதுவா போட்டா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கேட்கப்பட்டு கல்யாண. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பசாமி. மச்சான் விட சிரிப்போட போறாரு.
ஓட்டியே பழக்கமாயி போச்சு.
வாழற மாணிக்க மோனீஸ்வரர் கேகேப்பட்டி சிவாவா என்டிப்பட்டி நல்லவா?
ஆ
எங்க மாடு ஓட்டுங்கப்ப இன்னும் அரை மைல்ல இல்லையா? துணை சாரதி என்டிப்பட்டி உமார் ஓட்டியிருந்த சாரதி மணிகட்டி மகாலிங்கம். நான்காவதாக திருவமூர் ஐயனார் SMS Selvaraj Karuvidai சேரி. ஐந்தாவதாக துவரங்குளம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஐயப்பா. என்ன சுறுசுறுப்பா இல்ல. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கேகேப்பட்டி கல்யாண சுவாமி சுதாய் சின்ன வேகலாபுரம் தாயம்மாள் புதுப்பட்டி கேஎம்பாள் வாழற மாணிக்க மோனீஸ்வரர்.
ஓட்டி வருகின்ற சாரதி கே பட்டி சுபா, எண்டிப்பட்டி குட்டி சரவணன், குட்டி சரவணார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பு சாமி வானர மாணிக்க மீண்டும் மோனீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லத்தவர் கருப்பு கார்த்தி அம்மன் பேட்டாய்.
போய்க்கணும் போய்க்கணும்.
பைக்லா பைக்லா பைக்ல ஓட்டாரி முன்னாடி மாடு ஓட்டியா.
அப்படியே போனேன், அப்படியே போனேன்.
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி கல்யாண சாமி துராய். சின்ன ரோகலாபுரம் தாயம்மாள் வானர மாணிக்க மோனீஸ்வரர் மாடு தனியா.
இந்த பைக்கோட போங்க ப்ரோ.
ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சுதா, எண்டிப்பட்டி குட்டி சரவணாய்.
அண்ணே
கருப்பு கார் போச்சு, கருப்பு கார் போச்சு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை கருப்பு சுவாமியார். புதுப்பட்டி கே அம்பாள் வானர மாணிக்கம் மீண்டும் மோனீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லுத்தேவர், நல்லுத்தேவர் துணைச்சாரதி கருப்பு கார்த்தியர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கருவணேஸ்வரி எஸ் எம் செல்வராஜா, கூமல்லம் சசி வேலுவா, பேரங்குளம் கரும செல்வம் ஐயப்பனா, சகுடி அக்தர் மருங்கூரா, எஸ்பி பட்டணம் உமரா. முதல் வார்டு தேனி மாவட்டம் கே கே பட்டி கல்யாண சாமிகளை வானர மாணிக்க மோனீஸ்வரன், மோனீஸ்வரர்.
போய்ங்க போய்
சின்ன ரோகலாபுரம் தாயம்மாள் மாடு தனியா.
போய்ங்க போய்ங்க போய்ங்க, நேராக போயிரு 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 ப்ரோ, போ.
சிவாண்டி மாட்டை எழுந்து முடியா? கார ஓரங்கட்டுவா. சிவாண்டி எழுந்து முடியா, எழுந்து முடியா, நல்ல எழுந்து முடியா, நல்ல எழுந்து முடியா.
நிறுத்து.
கருவிடைச்சேரி திருவம்பல் ஐயனார் சொல்கிறார். சரி இழுப்பா, சரி மாட்டை இல்லையா? எப்ப அந்த கடைக்கு போயிருப்பு தம்பி, கடைக்கு கொஞ்சம் முன்னாடி போயிருங்க.